Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோவேல் 2ஆம் அதிகாரம் 21 வசனம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் சொல்லுகிறாரு, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியம் நமக்கு நடக்கலை என்று சொல்லி மனபாரத்தோடு சோர்வோடு கூட வீடுகளில் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ, இயேசு சொல்லுகிறாரு, உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வேன். இது வரைக்கும் உங்களுக்கு நடக்காமல் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை குறித்த கவலையாக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தை உங்கள் பெற்றோரை குறித்த கவலைகளாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரே இது மாறலையே, இந்த துக்கம் சரியாகலையே என்று சொல்லி ஏதோ ஒரு பாரத்தில் ஒரு கண்ணில் நீங்கள் வேதனையோடு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களை பெரிய காரியங்களை செய்ய இதுவரைக்கும் நீங்கள் காணாத மகிழ்ச்சி, காணாத சந்தோஷத்தை, காணாத அற்புதங்களை கர்த்தர் உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய, உங்கள் பிசினஸில் வேலைகளை செஞ்சு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரீர், ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொருடைய எதிர்காலத்தில் உங்கள் ஆண்டவரே நீங்கள் பெரிய காரியங்களை காணிச்சீங்கப்பா. அந்த காரியம் நடந்தால் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குமே, என் மனசு சந்தோஷமாக இருக்குமே என்று சொல்லி என்ன காரியத்துக்காக இவங்க கலங்கி வேதனையோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இந்த காரியம் நடக்கும்போது ரெட்டிப்பான நன்மையோடு ரெட்டிப்பான ஆசீர்வாத அற்புதத்தோடு நடத்த சொல்லுங்கப்பா. வீடுகளில் ஆண்டவரே இந்த வெயில் நிமித்தமாக பலவீனத்தோடு வியாதியோடு சோர்வோடு இருக்கிற பிள்ளைகள் நல்ல சுகத்தை கொடுங்க, பலனை கொடுங்க. சரீரத்தில் ஊரலோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான ஒரு சுகத்தை கொடுத்த ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய அற்புதங்கள் ஆசீர்வாதங்கள் நீங்கள் காணிச்சீங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.